ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில வர 8வது பாடல். இந்த பாடல் பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட சொல்ல வேண்டிய பாடல். பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட என்பதன் பொருள், உலகியல் சார்ந்த பந்தங்களை அல்லது ஈடுபாடுகளை தவிர்த்து இறைவனிடம் மிகுந்த அன்பு, பக்தி மற்றும் ஈடுபாடு உண்டாக வேண்டும் என்பதாகும். இறைவனிடம் மனமும் இதயமும் முழுமையாக ஈடுபட்டு பக்தியின் அளவு அதிகரிப்பது. மொத்தத்துல உலக இன்பங்கள் மற்றும் ஆசைகளிலிருந்து விடுபட்டு முழுமையான பக்தி, பாசம் மற்றும் அர்ப்பணிப்புடன் இறைவனிடம் ஒன்றிணைவதையே இச்சொற்றொடர் குறிக்கிறது. இப்ப இந்த பதிகத்தை பார்க்கலாங்களா? சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே. இந்த பாடலோட பொருள் என்னன்னா, என் அபிராமி அன்னையே பேரழகானவள். அவள் என் தந்தை சிவபெருமானின் துணைவி. என்னுடைய அகம் புறமாகிய அனைத்து பந்த பாசங்களையும் போக்கக்கூடியவள். செந்நிறத் திருமேனியாள். அன்றொரு நாள் மகிஷாசுரனின் தலைமேல் நின்று அவனை வதம் செய்தவள். வதம்னா அகந்தையை அழித்தவள்னு சொல்றாங்க இங்க. நீல நிறமுடைய நீலி என்னும் கன்னியானவள். தன்னுடைய கையில் பிரம்ம கபாலத்தை கொண்டிருப்பவள். அவளுடைய மலர்த்தாளையை என்றும் என் கருத்தில் கொண்டுள்ளேன். இந்த பாடலை சொல்லி வாங்க, அன்னையினோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.